Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். சந்தர்ப்பங்கள் எல்லாருக்குமே வருது. Opportunities knock at everyone's door. ஆனால் அந்த சந்தர்ப்பங்களை நாம் எப்படி உபயோகப்படுத்திக்கிறோம்? ஒரு மகாராஜா இருந்தார். அந்த மகாராஜா வல்லவர், நல்லவர், நாளும் தெரிந்தவர், தைரியமானவர், சிறந்த போர் வீரன், எல்லா ராஜாக்களுக்குரிய அத்தனை நற்குணங்களும் மிகுந்தவர். ஆனால் ஒரு பெரிய குறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு பக்க கண்ணு இல்லை, அதே மாதிரி ஒரு பக்க கையும் இல்லை, ஒரு பக்க காலும் இல்லை. ஒரு போரில் அவருக்கு இந்த காலு, கண்ணு அண்ட் கை போயிடுது. ஆனால் ரொம்ப திறமசாலி, அருமையான ஒரு மகாராஜா, மக்களை வந்து அவருடைய கண் போல பார்த்துக்கிற ஒரு மகாராஜா. மக்களும் சும்மா சொல்லக்கூடாது, அவங்க ராஜாக்கு அப்படின்னா அவங்க எதை வேணாலும் செய்வாங்க. ஒரு நாள் அவர் அரண்மனையை அவர் வந்து சுற்றி பார்த்துட்டு வரும்போது அவருடைய மூதாதையர்கள், அவருடைய பரம்பரையை சேர்ந்த பெரியவங்களுடைய படம்லாம் இருக்கிற ஒரு இடத்துக்கு அவர் போகிறார். அந்த அரங்கத்தை அவர் பார்த்ததும், ஆஹா, இந்த இடத்துல நம்மளுடைய படமும் இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை அவருக்கு வருது. அவர் உடனே அடுத்த நாள் வந்து அரசவையில் என்னுடைய படம், என்னுடைய போர்ட்ரேட், என்னுடைய படமும் என்னுடைய மூதாதையர்கள், என் பரம்பரை வம்சாவழியினருடைய படத்துக்கு பக்கத்தில் மாட்டணும்னு நான் பிரியப்படுறேன். அதனால் இந்த ராஜாங்கத்தில் இருக்கிற அத்தனை ஓவியர்களும் வருக, வந்து என்னுடைய ஓவியத்தை வரைந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே கூடியிருக்கிற மந்திரிகளுக்கெல்லாம் ஆச்சரியம், அதிர்ச்சி. எப்படி ராஜாவுடைய ஓவியத்தை வரைய போகிறாங்க அப்படின்னு அவங்க யோசிக்கும் போதே ஊரில் எல்லாம் பறை அறிவிக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நிறைய ஓவியர்கள் வராங்க. அப்போது ராஜா சொல்கிறாரு, என்னுடைய ஓவியம் எனக்கு வந்து வேணும், நீங்கள் தான் வந்து வரைஞ்சி கொடுக்கணும். மந்திரிகளுக்கு வந்த எண்ணம் மாதிரியே ஓவியர்களுக்கும் பெரிய குழப்பம். மகாராஜாவுக்கு ஒரு கை, ஒரு காலு, ஒரு கண்ணு இல்லை, அதை நாம் எப்படி ஓவியத்தில் கொண்டு வர முடியும்? அப்படி கொண்டு வந்தால் அது நல்லா இருக்குமா? ஏன்னா ஓவியம் வந்து பல வருடங்கள், ஏன் வம்சங்கள் தாண்டி அது வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்கெல்லாம் குழம்பி போகிறாங்க. சில ஓவியர்கள் வந்து, மன்னிக்கணும் மகாராஜா, எங்களால் இந்த ஓவியத்தை வரைய முடியாது, என்னை மன்னிச்சிடுங்க, நான் கிளம்புறேன்னு போயிடுறாங்க. ஒரே ஒரு ஓவியன் மட்டும் நான் வரைஞ்சி தரேன், உங்கள் ஓவியத்தை நான் வரைகிறேன் மகாராஜா அப்படின்னு வராரு. மகாராஜாவுக்குமே அது ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா மற்ற ஓவியர்கள் சொன்ன பதில் வந்து மகாராஜா ஓரளவுக்கு எதிர்பார்த்தது தான். இந்த ஓவியன் வந்து வரைஞ்சி தரேன்னு சொல்கிறாப்லையே, பார்ப்போம் எப்படி வரைகிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு மகாராஜாவும் உங்களுக்கு வேணுங்கிற வசதியை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு மந்திரிக்கிட்ட வந்து சொல்லிட்டு மகாராஜா போயிடுறாரு. ஓவியர் வந்து முடிவு பண்ணிடுறாரு. ஒரு அறையில் போய் உட்காந்துக்கிறாரு. மகாராஜாவை அப்பப்போ வந்து பார்க்குறாரு. மகாராஜா நடந்து போகிற இடங்கள், அவர் குதிரை சவாரி பண்ணுற சமயம், எல்லா சமயத்துலேயும் அந்த ஓவியர் அங்கங்கே கண்ணில் தென்படுறாரு. ஆனால் ஒரு தனி அறையில் அவர் வந்து ஓவியம் வரைஞ்சிட்டு இருக்கிறாரு. அந்த ஓவியத்தை வேறு யாரும் பார்க்கல. சில மாதங்கள் கழித்து அந்த ஓவியர் சொல்கிறாரு, மகாராஜா உங்கள் ஓவியம் தயாராகி விட்டது. அப்படியா? எல்லாருக்கும் ஆவல், அந்த ஓவியம் எப்படி இருக்கும்? மகாராஜாவுக்கு ஒரு கண்ணு, காலு, கை எல்லாம் வச்சு வரைஞ்சிருப்பாரா, இல்லை எப்படி வரைஞ்சிருப்பாரு? எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆவல். அந்த நாளும் வருது. அரசவையில் அந்த ஓவியர் அந்த ஓவியத்தையும் ஒரு பெரிய துணி, ஒரு ஸ்க்ரீன் போட்டு எடுத்துட்டு வந்திருக்காரு. மகாராஜா அவரோட கையால் அந்த ஓவியத்தை திறக்கிறார். திறந்தா அற்புதமாக இருக்கு அந்த ஓவியம். எல்லாரும் ஆ பேஷ் சூப்பர் அப்படின்னு கைத்தட்டி பாராட்டுறாங்க. மகாராஜா அந்த ஓவியரை நெஞ்சார தழுவிக்கிறாரு. உனக்கு என்ன பரிசு வேணும், உடனே நீ சொல்லு, அது உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஓவியருக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பரிசு பொருட்கள் கொடுக்குறாரு மகாராஜா, வாங்கிக்கிறாரு, போயிடுறாரு. அந்த ஓவியத்தையும் எடுத்துட்டு போய் அந்த பெரியவங்க இருக்கிற அரங்கத்துல, அதாவது அந்த ராஜாவுடைய பரம்பரை இருக்கிற அரங்கத்துல மாட்டிடுறாங்க. மக்கள் பார்வைக்கு அந்த ஓவியம் வைக்கிது. என்ன அப்படி அந்த ஓவியத்தை அவர் வரைஞ்சிருக்காரு? ரொம்ப ஆர்வமா இருக்குல்ல. இந்த மகாராஜா ஒரு குதிரை மேல உட்காந்துக்கிட்டு ஒரு அம்பும் வில்லும் கையில வச்சுக்கிட்டு வேட்டைக்கு குறி பார்க்குற மாதிரி ஒரு ஓவியத்தை அவர் வரைஞ்சிருக்கிறார். ஸோ வேட்டையில குறி பார்க்க வரும்போது என்ன தெரியும்? ஒரு பக்கம் மட்டும்தான் மகாராஜா உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கு அந்த ஓவியம். ஸோ குதிரையில் உட்காந்துருக்கும் போது ஒரு கால் அண்ட் ஒரு கை அண்ட் ஒரு கண், இப்படி கண்ணை அவர் மறைச்சிக்கிட்டு அவர் வந்து குறி பார்க்குற மாதிரி அவர் ஓவியம் வரைஞ்சிருக்கிறார். எவ்வளவு கிளவர், எவ்வளவு சாதுரியம், எவ்வளவு சாமர்த்தியம், எவ்வளவு அழகாக ராஜாவுடைய ஊனத்தையும் வெளியே கொண்டு வந்த மாதிரி ஆச்சு. ஆனால் அந்த ஊனத்தை வந்து அப்படியே அது ஊனம்னு யாருக்கும் தெரியாம ஒரு வீரனை மகாராஜா வந்து ரொம்ப நல்ல மகாராஜான்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி அந்த ஓவியத்தை முடிச்சிட்டாரு பாருங்க. ஆக வாழ்க்கையில் எல்லாருக்கும் சந்தர்ப்பங்கள் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது, கதவை தட்டிக்கிட்டே தான் இருக்குது. நாம தான் என்ன பண்ணுறோம், அந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது தெரியாமல் சில பேர் இப்படி கையை கட்டிக்கிட்டு நான் எதிர்பார்த்த சந்தர்ப்பம் இன்னும் வரல, வரும், இல்லை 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 வரும் வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் சில பேர் என்னால் முடியும் அப்படின்னு குண்டக்க மண்டக்க ஏதாவது செஞ்சு உள்ளதும் போச்சுரா நொல்லக்கண்ணாங்கிற மாதிரியும் உட்காந்துருக்குறோம். சில பேர் மட்டும்தான் அந்த கடவுள் கொடுத்த புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி சாதுரியமாக சாமர்த்தியமாக அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறாங்க. மீண்டும் நாளை ஒரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.